ஆய்வுகளின் வழியாக இன்றைக்கு காலையில் தொடங்கி இந்த புனித பிம்பம் அகத்தியர் என்று சொல்லக்கூடிய ஆளுமை எவ்வாறு நாயகராக வழிபாட்டுக்குரியவராக தமிழ் புலத்தில் விளங்குகிறார் என்பது குறித்து விரிவாக இங்கே பதிவுகள் செய்யப்பட்டன. அவற்றின் ஒரு முக்கிய அடையாளமாக தமிழகம் முழுவதிலும் பல்வேறு தலங்களில் அகத்தியருடைய சிலைகள் வழிபாட்டிற்குரியனவாக விளங்குகின்றன. அவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவாலயங்கள் மிகுதியாக இடம்பெற்றிருக்கின்றன. அவர் குறித்த புராண செய்திகள் மிக விரிவான நிலையிலே இடம்பெற்றிருக்கின்றன என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் அகத்தியரோடு மிகுந்த தொடர்புடையதாக இந்த தொண்டை மண்டலம் அமைந்திருக்கிறது என்பதை காலையிலே ஒரு புராண செய்திகளின் வழியாக கவனித்தோம். அதுபோல தொடர்ச்சியான இந்த புராண செய்திகளின் வழியாக அகத்தியர் கோயில்கள், அகத்தியர் வழிபாட்டில் இருக்கக்கூடிய நிலைகளில் அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவாலயங்கள், அகத்தியரோடு தொடர்புடைய சிலைகள் என்று பல புராண செய்திகள் என்றெல்லாம் இந்த தொண்டை மண்டலத்தோடு தொடர்புடைய பல செய்திகள் ஐயா ஆட்சிலிங்கம் அவர்களால் ஒரு ஆவணம் செய்யப்பட்டு வருகின்றன. அவை ஒரு தொகுப்பாக விரைவில் வெளிவர இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த அற்புதமான கருத்தரங்கத்தில் அவருடைய ஆய்வு முடிவுகள் இங்கே அனைவருக்கும் ஒரு அடையாளமாக, ஒரு இந்த கருத்தரங்கத்தை ஒட்டிய ஒரு சுவையான செய்தியாக அமையும் என்ற நிலையில் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். சிவசுந்தரி, சிவமஞ்சரி போன்ற மாத இதழ்களுடைய ஆசிரியராக, கலா ஆய்வாளராக, ஆன்மீக கட்டுரையாளராக, கல்வெட்டு மற்றும் சுவடியியல் சார்ந்த ஆய்வாளராக தன்னை ஒரு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா பூசை ச ஆட்சிலிங்கம் அவர்கள் இந்த தொண்டை நாட்டில் அகத்தியர் என்ற பொருண்மையிலான தங்களது உரையை வழங்குமாறு பணிவன்போடு வேண்டிக் கொள்கிறோம்.
திருவருளும் குருவருளும் வாய்க்க தொண்டை நாட்டில் அகத்தியர் என்கின்ற தலைப்பிலே சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல நாட்டு பிரிவுகள் அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசிப்போம், அப்புறம்தான் நம்ம தொடர்ந்து பண்ண முடியும். தமிழ்நாடு மூன்று நாடுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பாண்டி நாடு, சோழ நாடு, சேர நாடு. இதற்கு வடக்கு பகுதியில் பாலாற்றங்கரையில் இருக்கிற ஒரு பகுதிக்கு தொண்டை நாடுன்னு பேர்.
இந்த தொண்டை நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவுல ஒரு பகுதி இருக்கிறது. அந்த நாட்டிற்கு நடுநாடு என்பது பெயர். இப்படி தமிழகமானது 5 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 பகுதிகளிலே அகத்தியர் வழிபாடு எப்படி இருக்கிறது என்பதுதான் நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம் இருக்கிறோம். அகண்ட பாரத தேசத்தினுடைய ஞான குருமார்களில் அகத்தியர் முக்கியமானவராக இருக்கிறார். சிவன் அணைய திருமுனி அப்படின்னு சிவபெருமானாகவே அவரை இலக்கியங்கள் போற்றுகின்றன. அப்படி இமயம் முதல் இன்னும் அகண்ட பாரதம்ன்றதுன்னா பலூச்சிஸ்தான் அதெல்லாம் சேர்ந்தது, அது பின்னால் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுச்சு. இப்போ நாம் என்ன பண்றோம்னா, தமிழகத்துல அகத்தியர் வழிபாடு எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம சிந்திக்கிறோம். இதில் கூட தொண்டை மண்டலத்தில் மட்டும்தான் அகத்தியருடைய வழிபாடும் அகத்தியர் வழிபட்ட கோயில்களும் அதிகமாக இருக்கிறது. சோழ நாட்டுல வெவ்வேறு முனிவர்கள் வந்துடுறாங்க. பாண்டிய நாட்டினுடைய தலைப்பகுதியில அது இல்லை. மதுரையில ஒரு தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார், அதோட நின்று போயிடுது. அதுக்கப்புறம் அவருக்கு அவர் உற்பத்தி பண்ண கோயில்கள் அது மாதிரிலாம் எதுவும் பெருசா இல்லை. அதற்கு அடுத்தபடியாக நேராக தென்பாண்டி நாட்டுக்கு போகணும். தென்பாண்டி நாட்டில் இருக்க பொதிகை மலையில தான் அகத்தியர் தன்னுடைய வாழ்நாளை இன்னும் கழித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம நம்புறோம். அகத்தியர் பல தலங்களையெல்லாம் வழிபட்டு கடைசியா அம்பாசமுத்திரம்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல போய் ஒரு புளிய மரத்தடியில உட்கார்ந்து இனிமே நான் பொதிகைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அங்க போனதா ஒரு ஐதீகம் இருக்கிறது. எல்லா இடங்கள்லையும் அகத்தியருக்கு சன்னதி தான் இருக்கு, தனியா கோயிலா இல்லை. ஆனால் அம்பாசமுத்திரத்துல மட்டும் மிகப்பெரிய அகத்தியருக்கு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல பெரிய கோயில்களை எப்படி உற்சவம் நடத்துறோமோ அதே மாதிரி 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கிறது. பலவிதமான வாகனங்கள்ல அகத்தியர் பவனி வந்து காட்சி கொடுக்கிறார். இப்போ நம்ம தொண்டை நாட்டுக்கு வரும். இது வந்து ஒரு பொதுப்படையான ஒரு செய்தி. தொண்டை நாட்டில் அகத்தியரை வந்து 4 செய்திகளோட தொடர்படுத்தி பார்க்கிறோம். ஒன்று, அவர் திருமண கோலம் கண்டது. அந்த கதை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்றேன். தக்ஷ பிரஜாபதினு ஒருத்தர் இருந்தான். அவனுடைய மகளாக தாக்ஷாயணின்னு பார்வதி பிறந்து வளர்ந்தா. தக்ஷன் ஒரு யாகம் பண்ணா, அந்த யாகத்துல சிவபெருமான் அழைக்காம பண்ணா, அதனால சிவபெருமான் வீரபத்திரரை உண்டாக்கி அந்த யாகத்தை அழிச்சார்.
தக்ஷனுடைய அந்த அவமரியாதை செயலால் மனம் தந்த பார்வதி அந்த யாகத்திலே விழுந்து தன்னை மாய்த்து கொண்டாள். பின்னால் அவ போய் பர்வதராஜனுடைய மகளாக பிறந்தாள். அப்படி பிறந்து வளர்ந்து அவள் மனப்பருவம் வருகின்ற காலத்திலே யமவான் மன்னன் அவளை பரமேஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும்போது அந்த கல்யாணத்தை பார்க்கறதுக்காக எல்லாரும் கைலாசத்துக்கு போயிட்டாங்க. அதனால வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்துடுச்சு. யாரை கூப்பிட்டு நீங்க கொஞ்சம் தெற்கே போய் அதை சமப்படுத்துங்கன்னாலும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இந்த கல்யாணத்தை இன்னொரு தடவை எப்படி பார்க்கறது, அதனால நாங்கள் பார்க்கோம், நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் வேற யாராவது அனுப்புங்க, வேற யாராவது அனுப்புங்கன்னு சொல்லி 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 யாருமே போகலை. கடைசியில் தன்னை போலவே பலமும் பலமும் வலிமையும் நிறைந்தவராக இருக்க அகஸ்தியரை பார்த்து, சாமி நீங்கள் தான் போகணும் தெற்குல, தெற்கு நீங்கள் போனால் தான் சமப்படுத்த முடியும், நீங்கள் கொஞ்சம் விரைந்து சென்று அதை சமப்படுத்துங்க அப்படிங்கிறார். அதன்படியே அப்பா அகத்தியர் சொல்றார், எல்லாரும் பார்க்கக்கூடிய இந்த கல்யாண காட்சியை நான் மட்டும் பார்க்காத இருக்கிறதுக்கு என்ன பாவம் செய்தேன், இந்த கல்யாணத்தை நான் எப்படி பார்ப்பேன்னு. இவங்கெல்லாம் ஒரு தரம் தான் பார்க்குறாங்க, நீங்க நினைச்ச நேரத்தெல்லாம் உங்களுக்கு ரீவைண்ட் பண்ற மாதிரி போட்டு காமிக்கிறேன், நீங்க கவலைப்படாம கிளம்புங்க அப்படின்னு சொல்றார். அப்படியே வர்றார். வர்ற வழியில விந்திய மலையினுடைய கர்வத்தை அடக்கி தென்னாட்டுக்கு வந்து கடைசியில பொதிகை மலையில அவர் செட்டில் வர்றார். இப்படி வருகின்ற காலத்திலே தொண்டை மண்டலத்திலே அவர் தங்கி நிறைய ஊர்களில் இந்த திருமண காட்சியை பார்க்கிறார். அப்படியே திருமண காட்சியை பார்க்குற ஒரு ஸ்தலம் திருவேற்காடு. நீங்க திருவேற்காட்டுல பொதுவாக சிவன் கோயிலில் ஒரு லிங்கம் இருக்கும். நம்ம காஞ்சிபுரத்துல மட்டும் சோமாஸ்கந்தர் இருக்கும் பின்னால, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் கல்யாண கோலத்தோட சுவாமி அப்படியே உட்கார்ந்து திருவேற்காட்டுல இருக்கு. திருவேற்காடு தான் அகத்தியனுக்கு காட்சி கொடுத்த முதல் தலமாக நம்ம சொல்றோம். அதற்கப்புறம் இப்போ சித்திரை மாசத்துல அங்க ஒரு உற்சவம் நடக்கும். அகஸ்தியருக்கு ஒரு விக்கிரகம் இருக்கிறது. அந்த விக்கிரகத்தை எடுத்து கொண்டு போய் சென்று அதை அலங்காரம் பண்ணி அவருக்கு திருமண கோல காட்சி கொடுக்கறதா ஒரு ஐதீகம் நடத்திட்டு வராங்க, இப்போ நடத்திட்டு வராங்க. இதற்கு அடுத்தபடியாக திருமழிசைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல அது மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. அப்புறம் அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்லயும் இந்த கல்யாண ஐதீகம் இருக்கிறது. அந்த இடத்துல அகத்தியர் பூஜை பண்ண சிவலிங்கம், அவர் கையால மண்ணால சிவலிங்கத்தை உற்பத்தி பண்ணி அந்த லிங்கத்தை பூஜை பண்றார். அதுல இருந்து சிவபெருமான் வெளிப்பட்டு அவருக்கு அருள் பண்ணுகிறார். இப்போ அந்த லிங்கம் தாந்தோன்றீஸ்வரர் பேர்ல இருக்கிறது. சித்திரை மாசத்துல சுவாமி ஆட்சீஸ்வரர் அவருக்கு போய் கல்யாண கோலம் காட்டுறதா ஐதீகம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி தொண்டை மண்டலம் முழுக்க அவருடைய திருமண கோல காட்சியை பண்ணிக்கிட்டே வரோம். இந்த நேரம் இல்லாத அடுத்த செய்தி சொல்றதுக்காக இதை ஒன்று நிறுத்திக்கிறோம். அதுக்கு அடுத்ததா வந்து அகத்தியருக்கு வந்து மருந்து கொடுக்கிறார் சிவபெருமான்.
பொதுவாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் கோயில் நிறைய இருக்கு. சப்தவிடங்க ஸ்தலம்னு 7 இருக்கு. கொங்கு நாடுக்கு போனீங்கன்னா காமதேனு பூஜித்த 32 ஸ்தலங்கள்னு இருக்கு. இந்த பக்கம் எதுக்கு தாமிரபரணி கரையில போனீங்கன்னா நவ திருப்பதி, நவ கைலாசம்னு இருக்கும். அதே போல தொண்டை மண்டலத்துல அகத்தியரால பூஜிக்கப்பட்ட 108 சிவாலயங்கள் இருக்கு. அது எப்படி உண்டாச்சுன்னு ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, விருத்ராசுரன் ஒரு அசுரன். அந்த அசுரன் ராத்திரில பெரிய தொல்லையெல்லாம் பண்ணிட்டு பகல்ல போய் கடல்ல ஒளிஞ்சுப்பான். அவன் எந்த விஷயம் பண்ணாலும் பிடிக்க முடியல. அதனால கடலை வத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு என்ன பண்ணலாம்? உடனே அகத்தியர்கிட்ட சொன்னாங்க, கடலை வந்து நீங்க உள்ள முனையா இருந்தாலும் குடிச்சிருக்கீங்க, நீங்க ஒரு முயற்சி பண்ணுங்க. உடனே கடலை அப்படியே சுருக்கி ஒரு 3 வாயில குடிச்சிட்டார். அப்படி அகத்தியர் குடிச்ச போது அதுல இருந்த கோடான கோடி ஜீவராசிகளும் சேர்த்தே குடிச்சார். அதனால அவ்வளவு ஜீவராசிகளும் அழிந்ததுனால உண்டான பாவம் அவரை பற்றியது. அந்த பாவம் அவரை ஒரு வயிற்று வலியா மாறிடுச்சு. அந்த வயிற்று வலி அவருக்கு தீரலை, எந்த மருந்துகள் சாப்பிட்டாலும் தீரலை. அதனால அவர் என்ன பண்றாரு, திருத்தணி முருகன் கிட்ட போய் இந்த வயிற்று வலியை நீக்கும்படி கேட்கிறார். இந்த திருத்தணி முருகனுக்கு பவரோக வைத்தியநாதன் ஒரு பேரு. அவர் பலருடைய வயிற்று வலியை நீக்கினார். இன்னைய வரலும் அந்த வயிற்று வலியை நீக்கிற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முத்துசாமி தீட்சிதர், இந்த சங்கீத மூர்த்திகள்ல ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவரும் ஒரு வயிற்று வலி வந்து முருகனுடைய அருளினாலே பாடல்கள் பாடுகின்ற தன்மை அடைந்தவர். இப்போ வடபழனி கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலை உற்பத்தி பண்ண அந்த முதல் குருமாருக்கும் கடுமையான வயிற்று வலி, அதை தீர்க்க முடியல. திருத்தணி முருகன் கோயிலில் போயிட்டு வேண்டிக்கிறார். அப்படி வேண்டிக்கும் போது முருகன் சீக்கிரம் தீர்த்து வைக்கல. அதனால தன்னுடைய நாக்கை வெட்டி முருகனை காணிக்கையா கொடுக்குறார். அப்படி நாபாவடம் பண்ண போது அந்த இறைவன் வந்து ராத்திரி அவருக்கு நாக்கையும் வளர வைத்து நிறைய வயிற்று வலியும் தீர்த்து வைத்து முருகன் நீ என்ன அருள்வாக்கு சொன்னாலும் பலிக்கணும்னு நினைச்சான். அப்படி அருள்வாக்கு சொல்லி பண்ண கோயில் தான் அந்த வடபழனி ஆண்டவர் கோயில். அப்படிப்பட்ட அந்த பவரோக வைத்தியநாத பெருமாளை போய் பார்த்ததும் அவர் சொல்றார், நீ வந்து பெரிய பாவம் பண்ணிட்டப்பா, ஒருத்தர் ரெண்டு பேரை சாவடிச்சாலே பெரிய பிரச்சனை, நீ கோடான கோடி உயிர்களை எல்லாம் கொன்று விட்டாய், அதனால உன்னுடைய வயிற்று வலி அவ்வளவு சீக்கிரம் தீராது, ஆனாலும் கூட சிவ பூஜை பண்ணினால் உனக்கு இந்த பாவம் தீரும் அப்படின்னு சொல்ற. உடனே சரி, ஐயோ சிவ பூஜை பண்றது என்ன முக்கியமான விஷயமாச்சுன்னா உடனே இப்போ பண்ணிடுறேன் அப்படின்னு பக்கத்துல வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து வச்சு இதான் சிவலிங்கன்னு ஆரம்பிச்சார். அப்ப முருகன் சொன்னார், இதெல்லாம் இல்லை, நீ 108 ஸ்தலங்கள்ல பூஜை பண்ணணும்.
அதுவும் ஒரு இடத்துல இல்லை, வரிசையா போகணும். நான் எந்த வழியில போய் இந்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு அவர் கேட்கும்போது ஒரு தர்பை புல்லை எடுத்து மந்திரிச்சு அந்த புல்லை அனுப்புகிறார். அந்த புல் ஒரு ஆற்றை உண்டு பண்ணுது. அப்படி பண்ண அந்த ஆறு தான் குசஸ்தலை ஆறுன்னு பேர். அங்கு குசஸ்தலை ஆற்றினுடைய கரையில திருத்தணியில தொடங்கி அது முடிவடைகின்ற பொன்னேரி வரையில் 108 சிவாலயங்களை அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணினார். அந்த 108வது சாமிக்கு 108 ஈஸ்வரர்னே பேர். அந்த அம்பாளுக்கு 108 வள்ளின்னே பேர். அந்த இடத்துல அவருடைய பூஜை பலிக்கிற நேரத்துல விநாயகரை கும்பிட மறந்துட்டார். அதனால விநாயகர் வந்து அந்த பூஜையோட பலன் கிடைக்காத பண்ணிட்டார். பண்ணும்போது அவர் என்ன பண்றார், விநாயகர் உடனே மஞ்சள் புள்ளைய பிடிச்சி பிள்ளையார் பூஜை பண்ணார். அதெல்லாம் இல்லை, நீ எங்க அப்பாவை 108 தரம் பூஜை பண்ண, நீ என்ன ஒரு தரம் பண்ணிட்டு திருப்தி பண்ணணும்னு நினைக்காத, நீ என்னையே 108 தரம் பண்ண அப்படிங்கிற. அப்ப 108 விநாயகரை வச்சு அவரு ஒரு வழிபாடு பண்றார். அப்படி வழிபாடு பண்ணி கடைசியை கும்பிட்ட போது அந்த 108 பிள்ளையாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே பிள்ளையார் ஆயிட்டாங்க. அந்த பிள்ளையாருக்கு அகஸ்திய விநாயகர்னு பேர். இப்போவும் அந்த சின்ன காவடம் என்கின்ற ஊர்ல அந்த 108 ஈஸ்வரர் கோயில் இருக்கிறது. அதற்கப்புறம் இறைவன் தோன்றி இந்த பூஜையில வந்து பண்ணும்போது நம்ம என்ன பண்ண பேசுவோம், நடுவில் வந்து யாருன்னா வந்தால் திட்டி விட்டுருவோம், சாமி திட்டமா அவனை திட்டமான்னு தெரியாது. இது மாதிரி குறைபாடுகள்லாம் இருக்கும். அப்போ அந்த குறைபாடுகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு புனர் பூஜைன்னு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அப்படி அவர் ஒரு பூஜையை பண்ணார். அப்படி பண்ண பகுதி தான் பொன்னேரியா இப்போ இருக்கிறது. அந்த பொன்னேரியில அகத்தியர் வழிபட்ட இடத்திற்கு கும்பமுனி மங்கலம்னு பேரு. இப்போ அது கும்பமங்கலம்னு வழங்குது. இந்த கும்பமுனின்றது வந்து அவர் கும்பத்துல பிறந்ததுனால அகத்தியருக்கு ஒரு பேரு, அதனால அது கும்பமங்கலம்னு சொல்றாங்க. அந்த இடத்துல இறைவன் தோன்றி, உனக்கு வயிற்று வலி தீர்வதற்கு நான் நல்ல மருந்து தரேன், ஆனா நீ இந்த கிழக்கு கடற்கரையோரமாவே நடந்து போயிட்டே இரு, ஓர் இடத்தில் உனக்கு நான் என்னுடைய அருளை செய்கிறேன்னு சொல்றேன். அப்படி பண்ணும்போது அப்படியே நடந்து வரும்போது திருவான்மியூருக்கு வரேன். திருவான்மியூர்ல ஒரு வன்னி மரத்தினுடைய பொந்துல நிறைய மருந்துகளை வச்சிருந்தேன். அந்த மருந்தை எடுத்து அகஸ்தியர் சாப்பிட்டு அது வயிற்று வலி கொண்டான். இதுதான் அந்த திருவான்மியூர் சுவாமிக்கு மருந்தீஸ்வரர் என்ற பெயர் காரணம். இது ஒரு நாள் நினைவுபடுத்தும்படியாக திருவான்மியூர் கோயிலுக்குள்ள 108 சிவலிங்கங்களை அகஸ்திய பிரதிஷ்டை என்ற பெயர்ல வச்சிருக்கிறாங்க. இதற்கு அடுத்தபடியா சுவாமி இங்க வர்றார். இப்ப காஞ்சிபுரத்தை பத்தி பேசணும். காஞ்சிபுரத்துல அகத்தியர் வழிபாடு.
ஒரு நாள் அகத்தியர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இருந்து ஒரு அழுகுரல் கேட்டுது. இது என்ன அழுகுரல்னு போய் பார்க்கும்போது அவருடைய மூதாதையர்கள்லாம் தலைகீழ் தான் தொங்கிட்டு இருந்தாங்க. ஏன் நீங்க இப்படி தொங்குறீங்கன்னு கேட்டார். அதுக்கு அவங்க சொன்னாங்க, என்னுடைய வம்சத்திலே வந்து இந்த அகத்தியன் திருமணம் செய்து கொள்ளவில்லை, அவன் வந்து நீர்க்கடன் செய்யாததுனால எங்களுக்கு மேலூர்ல போக முடியல, அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறானோ அன்னைக்கு தான் நாங்கள் போக முடியும், அதனால அவனை பார்த்து என்ன சொல்லுங்க, இல்லை நான் தான் அந்த அகஸ்தியர், உங்களுக்காக உடனே நான் பண்ணிக்கிறேன், எனக்கே நீங்க நல்ல ஒரு பொண்ணா பார்த்து சொல்லுங்க. உடனே அகத்தியர் லோபாமுத்திரன்னு ஒருத்திய சொல்றாங்க. அகத்தியர் தான் அறிவாளின்னு நம்ம சென்றுகிட்டு இருக்கிறோம். ஆனா லோபாமுத்திரா அவரோட 100 பங்கு அறிவாளி. அவ போனதும் கேட்டா, நீங்க வந்து ஆளே குள்ளமா இருக்கீங்க, ஒன்னும் சம்பாத்தியமே இல்லை உங்க கையில, குடும்பம் எப்படி நடத்துறது, துட்டு வேணுமே, துட்டு இல்லாம எப்படி காரியம் நடக்கிறது, அதனால நீங்க காசு சம்பாதிச்சுட்டு வாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கணும். திருமணம் பண்ணாலும் இல்லறம் நடத்துவதற்கும் நீங்க சொன்ன இந்த பிதிர்காரியங்களை பண்றதும் காசு வேணும், அதனால நீங்க காசு வேணும், போய் காசு வேணும். அதனால அகத்தியர் கொல்லாபுரம் என்கின்ற ஒரு ஊருக்கு போயிட்டு லட்சுமி தேவியை துதிக்கிறார். இந்த கொல்லூர் மூகாம்பிகை இல்லை, இது இன்னொரு கொல்லாபுரம், கொல்ஹாப்புன்ற ஊர் தான் அப்படி மாறி இருக்கு. அந்த இடத்துல பெரிய லட்சுமி கோயில் இருக்கு. அது அகஸ்தியர் அந்த இடத்துல தான் மகாலட்சுமி அஷ்டகம் பண்ணார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அங்க அவ லட்சுமி சொன்னா, காசை நான் கொடுத்துறேன், எல்லா பொருளும் கல்யாணத்துக்கு வேண்டியதெல்லாம் வாங்கணும் இல்லையா, அதுக்கு எங்க கிடைக்கும், நீ காஞ்சிபுரம் போ, உனக்கு எல்லா பொருளும் அங்கேயே கிடைக்கும். சங்க இலக்கிய காலத்திலேருந்து என்ன சொன்னா, கடல் படுவதெல்லாம் காஞ்சி படும், கடல்ல கிடைக்கிற எல்லா பொருளும் காஞ்சியில கிடைக்கும், ஆனா காஞ்சியில கிடைக்கிற பொருள் கடல்ல கிடைக்காது. அதனால நல்ல படுசெல்லாம் இங்க வந்தா எடுத்துக்கலாம், நல்ல ஆபரணங்கள் வச்சுக்கலாம், அதனால நீங்க வந்து காஞ்சிபுரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் வந்த அகத்திய பெருமான் இந்த இடத்துல மகாலட்சுமி பூஜை பண்றார். அந்த கோவில் தான் காயாரோகணேஸ்வரர் கோவில். அவரை அடியுற்றி வந்த அகத்தியரும் இங்க பூஜை பண்ணி அளவற்ற செல்வங்களை அடைகிறார். இந்த கதையை நினைவூட்டும்படி காஞ்சிபுரத்துல ஒருவரா இருவரா பல பேரான்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப இன்னொரு குரூப் இருக்கு, அகத்திய மரபுன்னு ஒரு மரபு, புலஸ்திய மரபுன்னு ஒரு மரபு. அகத்தியர்கள் என்பவர்கள் அகத்திலே தீ வளர்த்து இறைவனை காண்பவர்கள். அந்த ஹோமகுண்ட திருமூலர் இந்த உள்ளில் இருக்கிற ஹோமகுண்டத்தை பற்றி பேசுறாரு. அதுபோல புறத்திலேயே தீ வளர்த்து ஹோம காரியங்கள்லாம் பண்ணி அதன் மூலம் செல்வங்களை அடைந்து அப்படி பண்றாங்க ஒரு குரூப் இருந்தாங்க. இந்த அகத்திய மரபு புலத்தியர் இது தொண்டை நாட்டில் அதிகமாக இருந்தது. இந்த தொண்டை நாட்டில் இருந்த இந்த அகத்தியர்களும் புலத்தியர்களும் ஆங்காங்க போயிட்டு வழிபாடுகள் பண்ணியிருக்காங்க. அப்படி அவர்கள் வழிபாடு பண்ண தலங்கள்ல ஒன்று திருப்பனங்காடு. இங்க காஞ்சிபுரத்துலேருந்து போனீங்கன்னா இப்ப திருப்பனம்பூரா இல்லை, திருப்பனம்பூர்னு ஒரு ஊர் இருக்கு, திருப்பனங்காடுன்னு இருக்கு. அது வந்து தேவாரத்துல வன்பார்த்தான் பனங்காட்டூர் உடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானைன்னு சுந்தரர் அங்க பாடி பொருள் பெற்றார்னு ஒரு கதை இருக்குது. அந்த ஊர்ல ரெண்டு மூலஸ்தானங்கள் இருக்கும், ஒன்று அகத்தியர், இன்னொன்று புலத்தியர். அதுபோல அந்த மரபு நிறைய இருந்திருக்காங்க. அவர்களும் அகத்தீஸ்வரர் கோயில்களும் நிறைய வச்சாங்க. நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த 108 கோயில்கள் அந்தந்த ஊர்ல வாழ்ந்தவர்களும் அங்கங்க இருக்க வந்து குடிபெயர்ந்து வருகிற போது அவர்கள் ஒரு அகத்தீஸ்வரர் கோயில் கட்டுறாங்க. இப்படி தொண்டை மண்டலம் எங்கும் 300 அகத்தீஸ்வரங்கள் இப்போ இருக்கு. இதுதான் தொண்டை மண்டலத்திற்கும் இருக்கும். நேரம் குறைவாக தான் நிறைய கதைகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லலை, இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. நான் காலம் கருதி இதை முடிக்கிறேன். கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் எல்லாருக்கும் அகஸ்தியருடைய அருளும் பரமேஸ்வரனுடைய அருளும் திவ்யமாக இருக்கட்டும்.
நன்றிங்கய்யா. ஒரு நிறைய செய்திகள் இருக்கிறது. ஏன்னா நிறைவுல வைக்கிறது தான் இருந்தது. ஐயாவை பற்றி அறிமுகப்படுத்த இருந்த பேராசிரியரும் அவருடைய ஊரை சார்ந்தவர். அவரு இங்க இருக்கிற பெருநகர் என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்.
அந்த இடத்துலதான் இப்ப 63 உற்சவம் நடந்துருக்குது, அதுக்காக போயிருக்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. நிறைய செய்திகள் இன்னும் பேசுறதுக்கு நிறைய இருக்கிறது என்று சொன்னாலும் கூட நேரத்தின் அருமை கருதி அடுத்த நிறைவு பொழிவுக்கு நாம் செல்லுகிறோம். அவர் கொடுத்திருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வச்சிருக்காங்க, அதை திரையிட்டு காட்டலாம். நம்ம நேரம் இருக்கும் பட்சத்துல பின்னாடி திரையிட்டு காட்டுவோம் என்று சொல்லி நிறைவாக இந்த தேசிய கருத்தரங்கத்தின் நிறைவு பொழிவாக, அப்புறம் அம்மாவுடைய நிறைவு பொழிவு சுதா சேஷய்யன் அம்மா அவர்கள் இன்னும் சிறிது நேரத்துல வருகை தர இருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக கல்வெட்டு மற்றும் சுவடிகளில் அகத்தியர்.